அனைவருக்கும் வணக்கம். சற்றுமுன் கிடைத்த முக்கிய அறிவிப்பின்படி உருவாகும் புதிய புயல் சின்னம் தமிழகத்தை அடுத்த சில நாட்களுக்கு கொட்டப்போகும் கனமழை. இன்று, நாளை, நாளை மறுதினம் எந்த மாவட்டங்களுக்கு கனமழை பெய்யக்கூடும் என்ன முக்கியமான அறிவிப்புகள் தற்போது வெளியாகியுள்ளது. எல்லாமே இப்ப நம்ம பிரீஃபா பார்க்கலாம். மறக்காம ஸ்கிப் பண்ணாம பாருங்க. உங்களுக்கு கனமழை எச்சரிக்கை பற்றி பல்வேறு புதிய அறிவிப்புகள் உடனுக்குடன் துல்லியமாக தெரிந்து கொள்ள நம்மளோட சேனலை கீழே இருக்கிற பட்டனை கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. இப்ப வாங்க வீடியோக்குள் போகலாம். இந்திய பெருங்கடல் பகுதியில் ஏற்பட்டிருக்கும் வானிலை மாற்றம் காரணமாக தமிழகத்தில் இன்று, நாளை, நாளை மறுதினம் குறிப்பிட்ட மாவட்டத்தில் மட்டும் கனமழை எச்சரிக்கை கொடுக்கப்பட்டனர். இந்திய பெருங்கடலில் மாடர்ன் ஜூலியன் அலைவு உருவாகி இருக்கிறது. இது பெருந்திரளான மேகக்கொட்டங்களாகும். வழக்கமாக பருவமழை காலங்கள் இது அதிக அளவில் மழையை கொடுக்க உதவும். ஆனால் பருவமழை எல்லாம் முடிந்துவிட்ட இந்த நேரத்தில் தமிழகத்தை நோக்கி இந்த மேகக்கூட்டங்கள் வருவது வழக்கத்திற்கு மாறாக உள்ளது. எனவே இன்றைய நாட்கள் தமிழகத்தில் 5க்கும் மேற்பட்ட மாவட்டங்களுக்கு கனமழையும் குறிப்பிட்ட மாவட்டங்கள் மட்டும் மிதமான மழை பெய்யக்கூடும் அறிவிக்கப்பட்டனர். மற்ற மாவட்டங்களுக்கு வறண்ட வானிலை நிலவக்கூடும் அறிவிக்கப்பட்டனர். இது குறித்து சென்னை வானிலை ஆய்வு மையம் வெளியிட்ட முக்கிய அறிவிப்பின்படி பூமத்திய ரோகைக்கு அருகிலுள்ள இந்திய பெருங்கடலின் கிழக்கு பகுதியில் மற்றும் அதையொட்டிய தென்கிழக்கு வங்கக்கடல் பகுதியில் ஒரு வளிமண்டல மேலடுக்கு சுழற்சி ஒன்று உருவாகியுள்ளது. இதன் காரணமாக ஒரு புதிய காற்றழுத்த தாழ்வு பகுதி வரக்கூடிய பிப்ரவரி மாதம் 5ஆம் தேதி உருவாகக்கூடும் என அறிவிக்கப்பட்டனர். தென் தமிழகம் மற்றும் அதனையொட்டிய பகுதியில் ஒரு வளிமண்டல கீழடுக்கு சுழற்சி உருவாகியுள்ளது. இதன் காரணமாக தமிழகத்தில் இன்று தேனி, விருதுநகர், தென்காசி, திருநெல்வேலி, கன்னியாகுமரி உள்ளிட்ட மாவட்டங்களுக்கு கனமழை எச்சரிக்கை கொடுக்கப்பட்டனர். மற்ற மாவட்டங்களுக்கு மிதமான மழை தொடரும் அறிவிக்கப்பட்டனர். குறிப்பாக தமிழகத்தில் கடலோர மாவட்டங்களுக்கு கனமழை எச்சரிக்கை கொடுக்கப்பட்டனர். அதிகாலை வேளையில் அதிகமாக பனிமூட்டம் காணப்படும் எனவும் மற்ற மாவட்டங்களுக்கு மிதமான மழையை தொடரும் அறிவிக்கப்பட்டனர். குறிப்பாக புதுவை, காரைக்கால் ஆகிய பகுதிகளுக்கும் குறிப்பிட்ட இடங்களுக்கு வறண்ட வானிலை நிலவக்கூடும் தற்போது அறிவிக்கப்பட்டனர். இன்று, நாளை, நாளை மறுதினம் அதிகாலை வேளையில் அதிகமாக பனிமூட்டம் காணப்படும் எனவும் காலை முதல் மாலை வரை 2 முதல் 3 டிகிரி செல்சியஸ் அளவிற்கு வெயிலின் தாக்கம் குறையக்கூடும் எனவும் தற்போது அறிவிக்கப்பட்டனர். வரக்கூடிய பிப்ரவரி மாதம் 17 மற்றும் 18ஆம் தேதி ஆகிய அன்றைய நாட்களும் குறிப்பிட்ட மாவட்டங்களுக்கு மட்டும் கனமழையும் மற்ற மாவட்டங்களுக்கு வறண்ட வானிலை நிலவக்கூடும் என தற்போது அறிவிக்கப்பட்டனர். அதிகாலை வேளையில் அதிகமாக பனிமூட்டம் காணப்படும் மாவட்டங்கள் என்ன என்பது தற்போது பார்க்கலாம். ராணிப்பேட்டை, வேலூர், திருப்பத்தூர், கிருஷ்ணகிரி, தருமபுரி, திண்டுக்கல், நீலகிரி, சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, ஈரோடு, சேலம், நாமக்கல் ஆகிய மாவட்டங்களுக்கு இன்றைய நாட்கள் அதிகாலை வேளையில் அதிகமாக பனிமூட்டம் காணப்படும் எனவும் கிருஷ்ணகிரி, தருமபுரி, சேலம், நாமக்கல், திண்டுக்கல், நீலகிரி, சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, ராணிப்பேட்டை, வேலூர், திருப்பத்தூர் ஆகிய மாவட்டங்களுக்கும் நாளை நாட்கள் அதிகாலை வேளையில் அதிகமாக பனிமூட்டம் காணப்படும் எனவும் தற்போது அறிவிக்கப்பட்டனர். அடுத்த சில நாட்களுக்கு தமிழகத்தில் தலைநகர் சென்னை பொறுத்தவரை அதிகாலை வேளையில் அதிகமாக பனிமூட்டம் காணப்பட்டாலும் தமிழகத்தை பொறுத்தவரை குறிப்பாக காலை முதல் மாலை வரை அதிகபட்சமாக 30 டிகிரி செல்சியஸ் அளவிற்கு வெயிலின் தாக்கம் பதிவாகும் என தற்போது அறிவிக்கப்பட்டனர். நன்றி, வணக்கம்.